செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாக தென்னிலங்கையையும் ஒட்டுமொத்த இலங்கையின் அனைத்து ஊடகங்களிலும் மிக பிரதானமான பேசுபொருளாக மாறியிருப்பது செவ்வந்தியும் செவ்வந்தி அடங்கலான குழுவினருடைய கைதுகள் தொடர்பில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அது மட்டுமல்லாது செவ்வந்தியை தற்போது செவ்வந்தி தலைமறைவாகியிருந்த இடங்களுக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகள் அழைத்து சென்று பல விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய நீட்சியாக கூட இப்போது பல விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. கிடைக்கப்பெற்ற தகவல்களை பார்க்கின்ற போது மிக பெரும் அதிர்ச்சியாக இருப்பதாக மேலும் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கொழும்பு குற்றப்பிரிவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய செவ்வந்தி அவர்கள் தாம் மறைந்திருந்த இடங்கள் தொடர்பில் மேலதிகமான தகவல்களை குற்றப்பிரிவினுடைய அதிகாரிகளுக்கு அவர் வெளிப்படுத்தி இருந்தார். மத்துக்கமாவில் அவர் பதுங்கியிருந்த சில விடயங்களை அவர் மேலதிகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் அவருடைய மனைவி ஒருவரும் இந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த விடயங்களில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் 3 மாதங்களாக அவர் குறிப்பிட்ட பகுதிகளில் பதுங்கி இருந்தமையை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். செவ்வந்தியினுடைய வாக்கு மூலத்திலே அவை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மத்துகம பகுதியிலே 3 மாதங்களில் 1.5 மாதங்களை அவர் கழித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் மாத்தறை போன்ற பகுதிகளிலும் அவர் பதுங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் அவர் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதையும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இவை அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, இந்த செவ்வந்தி தொடர்பில் அவர் கிளிநொச்சியிலும் சில இடங்களில் தரித்து நின்றதாக இன்னும் ஒரு தகவல் கூறுகின்றது. இவையெல்லாம் பார்த்து விட்டோம். இவற்றையெல்லாம் பலரும் அறிந்திருப்பீர்கள். நேற்றைய தினம் கூறியது போன்று நீங்கள் அறியாத இன்னும் பல தகவல்கள் நம்முடைய கைவசம் இருக்கின்றது. அதனை தேடி பார்க்கின்ற போது செவ்வந்தி இந்த வலையமைப்புக்குள் எவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்டார், கெகல் பத்திர உள்ளிட்ட குழுவினர் வெளிநாட்டில் கைது செய்யப்பட்ட போது இவருக்கும் அவருக்கும் இலங்கையில் இருந்த செவ்வந்திக்கும் இடையில் எவ்வாறான தொடர்பு இருந்தது என்பது தொடர்பில் பலரும் கேட்கப்படாத ஒரு வினா மறைந்திருக்கின்றது. அதில் தான் மிக முக்கியமான தகவல்களை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பின்னர் செவ்வந்தியின் தாய் மற்றும் அவருடைய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். சகோதரராக குறிப்பிடப்பட்டவர் நீர்கொழும்பின் கட்டுவெல்லைகம பகுதியைச் சேர்ந்த பீங்புர தேவகே சமிந்து இவருடைய வயது 23, தேவகே சமந்தி இவருடைய வயது 48. இவர்கள் இருவரும் சகோதரர் மற்றும் தாய் போலீசாரால் கைது செய்யப்படுகிறார்கள். செவ்வந்தியினுடைய வயது இப்போது 26. செவ்வந்தியினுடைய தாய் தந்தையருக்கிடையில் ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக செவ்வந்தியினுடைய தந்தை ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் பிரிந்து செல்லுகின்றார். செவ்வந்தியின் தந்தை பிரிந்து சென்ற பின்னர் தாய் தனியாக வாழ்ந்த போது அவர் ஒருவரோடு அவருக்கு ஒரு நட்பு கிடைக்கின்றது. அந்த நட்பு கிடைக்கப்பெற்ற நபர் பாதாள உலக குழுவோடு தொடர்பான போதை வஸ்து மற்றும் பல கடத்தல்களோடு தொடர்புடையவர் என்று கூறப்படுகிறது. இது இப்போது உங்களுக்கு இவை புதியவையாக இருக்கலாம். ஆனால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணை வலயத்தில் இவை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அவை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. செவ்வந்தியினுடைய தாய் தேவகி சமந்தி அவர்களுக்கு சுமார் 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றங்களிலே நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இருக்கின்ற போது அந்த குறிப்பிட்ட தாய்க்கு நண்பராக வந்தவர் அல்லது அவருடைய வாழ்நாளிலே புதிதாக இணைந்து கொண்டவர் மூலமாக செவ்வந்தியினுடைய தாய்க்கு கிடைத்த நட்பின் பின்னர் அவர் செவ்வந்தியை குறிப்பிட்ட காலங்களின் பின்னர் கல்வி பயில்வது மற்றும் பல நடவடிக்கைகளுக்கு உதவி செய்கிறார். பின்னிட்ட நாட்களிலே செவ்வந்தியின் தாய்க்கும் அவருக்கும் இடையில் சில விரிசல் வந்த பின்னர் செவ்வந்தியின் நட்பு அவருடைய தாயின் நண்பராக இருந்தவருடன் இவருடைய நட்பு அதிகரிக்கின்றது. அவர் இப்போது இலங்கையில் இல்லை. இந்த குறித்த செவ்வந்தியின் தாயின் நண்பராக வந்தவர் பின்னிட்ட நாட்களில் செவ்வந்தியின் காதலனாக மாறுகிறார். அவர் பின்னிட்ட நாட்களிலே செவ்வந்தியின் காதலனாக மாறியதுடன் அவருடைய நட்பு வட்டத்தில் இருந்தவர்களை பார்த்தால் தலை சுற்றுகின்றது. அவர்தான் வேறு யாரும் அல்ல, கெகல் பத்திர. இப்போது வெளிநாட்டிலே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய மிக மிக பிரதான இலங்கையின் ஆபத்தான போதை வஸ்துக்களை கடத்திய மிக பிரதானமான முக்கிய புள்ளி கெகல் பத்திர. அவரோடு தொடர்பு ஏற்படுகிறது செவ்வந்தியின் காதலனுக்கு. அந்த செவ்வந்தியின் காதலனுக்கும் கெகல் பத்திரவுக்கும் இடையில் ஏற்பட்ட நட்பின் காரணமாகத்தான் குறித்த செவ்வந்தியின் காதலன் மற்றும் கெகல் பத்திரவின் நட்பின் காரணமாகத்தான் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கனவுமுல்ல சஞ்சீவ் அவர்கள் இலக்கு வைக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார். அந்த இலக்கு வைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட போதுதான் அவர் பியூமங்க கந்தனாராட்சி அவர்தான் அவரை படுகொலை செய்கின்றார். அவர் ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி. இந்த அனைத்து திட்டங்களுக்கும் திட்டங்களை தீட்டியவர், திட்டங்களை நகர்த்தியவர் செவ்வந்தியாக இருக்கின்றார். செவ்வந்தியை வழி நடத்தியது கெகல் பத்திர என்று கூறப்படுகிறது. கெகல் பத்திரவுக்கு செவ்வந்தியை அறிமுகப்படுத்தியது செவ்வந்தியின் காதலன் என்கின்ற தகவல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் இதனை ஊடக வெளிச்சத்திலே உங்களுக்கு முதல் முறையாக கூறுகிறோம். இவ்வாறுதான் செவ்வந்தி அறிமுகமாகின்றார். செவ்வந்தியின் தாயின் நண்பராக வந்தவர் பின்னிட்ட நாட்களில் செவ்வந்தியின் காதலனாகவே மாறுகிறார். இதுதான் அங்கிருக்கக்கூடிய மிக பிரதானமான ஒரு மைய புள்ளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் மிக பிரதானமாக பேசப்படுகிறது. அண்மைய நாட்களிலே பார்த்தீர்கள் என்றால் இடம்பெறக்கூடிய பெயர்கள் அல்லது இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்பானவருடைய பெயர்கள் என்று பார்க்கின்ற போது சலீம் என்று வருகின்றது, JK பாய் என்று வருகின்றது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே சம்பந்தப்பட்டவர் முகமது அஸ்மான் சஹாப்தீன் என்று வருகின்றது. இப்படி பார்க்கின்ற போது முஸ்லிம் பெயர்கள் வருகிறது. அந்த பெயர்களினுடைய உண்மையான நபர்களை தேடிச் சென்றால் அவர்கள் சிங்களவராக இருக்கின்றார்கள் அல்லது தமிழர்களாக இருக்கின்றார்கள். இது எப்படி உருவாக்கப்படுகிறது? இலங்கையை பொறுத்தவரையில் சில குற்றச்செயல்களோடு முஸ்லிம் நபர்கள் ஒரு சிலர் தொடர்பட்டார்கள். சகரானோடு தொடர்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டவர்கள் அல்லது இன்னும் பல நாசகார செயல்களில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் விசாரணை வலயத்திலும் இருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இப்போது இடம்பெறுகின்ற தாக்குதல்களில் எல்லாம் பார்த்தால் இந்த பெயர்கள் தான் இடம்பெறுவதை நீங்கள் அவதானித்தீர்கள் என்றால் புரிந்திருக்கும். இப்போது தக்சியின் முதல் கணவராக பார்க்கப்பட்டவர் அல்லது தக்சியினுடைய முதல் கணவரானவர் சலீம். இவருடைய பேர் நிரோஷன். இவர் சிவன் கோயில் வீதி சாவகச்சேரியை பூர்வீகமாக கொண்டவர். இவர் சாவகச்சேரியைச் சேர்ந்தவர். இவருடைய பேர் மாற்றப்படுகிறது, சலீம் என்று மாற்றப்படுகிறது என்றால் அந்த அவர்களுடைய வலையமைப்பிலே இவருடைய பேர் சலீம் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. JK பாய் கெனடி பஸ்டியாம்பிள்ளை, இவர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். கொழும்பு நீதவான் நீதிமன்ற புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் முகமது அஸ்மான் சகாப்தீன் என்று கூறப்படுகிறது. இவருடைய வயது 34. இவர் முன்னாள் ஒரு இராணுவத்தின் அதிகாரி, முக்கிய அதிகாரியாக இருந்தவர் என்று கூறப்படுகிறது. அவருடைய பேர் பியூமங்க கந்தனாராட்சி. இப்படி பார்க்கின்ற போது இதில் என்ன இருக்கின்றது? 2009 முதல் பல விமர்சனங்கள் அல்லது பல கருத்து வேறுபாடுகளை கடந்து ஈழத்தமிழர்களிடம் ஒரு அறம் இருந்தது, அவர்களுக்கென்ற ஒரு ஒழுக்கம் இருந்தது, அவர்களுக்கென்ற ஒரு தனிய வாழ்வியல் இருந்தது. அந்த வாழ்வியலோடு அவர்கள் தங்களை தாங்களே ஒரு விதத்திலே தகவமைத்துக் கொண்டு கட்டுப்பாடுகளோடும் கட்டுக்கோப்புகளோடும் கடந்து சென்றார்கள். ஆனால் 2009 பின்னர் தென்னிலங்கையில் இருந்த சிங்கள தீவிரவாத சக்திகள் ஈழத்தமிழர்களை கட்டமைத்து அவர்கள் ஒரு ஒழுங்கீனமானவர்கள், அவர்கள் மத்தியிலே சில விசமிகள் இருக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்களை புகுத்துவதற்கான சில நடத்தை புரள்வான கருத்துக்களை அவர்கள் முன்னெடுத்தார்கள். இதன் பின்னணியில் வேறு யாரும் இருக்கவில்லை, இலங்கையில் இருந்த புலனாய்வு கட்டமைப்பு இருக்கின்றது. இவ்வாறுதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முஸ்லிம்களை வைத்து திட்டமிடுகின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் கத்தோலிக்க தமிழர்கள் வழிபடுகின்ற இடங்களாக இருக்கின்றது. அதில் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டது அனைத்தும் கத்தோலிக்க தமிழர்கள். ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலே சிங்கள மொழி பேசக்கூடியவர்களும் அங்கு உயிரிழந்திருந்தார்கள். இவ்வாறு பார்க்கின்ற போது இது ஏதோ ஒரு திட்டமிடப்பட்ட சதி என்பதுதான் புலப்படுகிறது. இன்று பாதாள உலக குழுவோடு தொடர்பானவர்கள் என்று கூறப்படுகிற அத்துணை பேரும் தமிழர்கள், ஆனால் அவர்கள் இயங்குவது முஸ்லிம் பேரில். இன்று யாழ் மாவட்டத்துக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு அறம் மாறி இன்று யாழ் மாவட்டத்தினுடைய பண்பையும் பண்பாட்டையும் அல்லது அதன் மீது இருந்த உலகளாவிய ரீதியில் இருந்த ஒரு பெரும் மதிப்பையும் கூறு போடுகின்ற அல்லது களங்கப்படுத்துகின்ற வேளையில் இந்த ஒரு சிலர் முஸ்லிம் பெயர்களில் இயங்குகின்றார்கள். ஆனால் அவர்கள் தமிழர்களாக இருக்கின்றார்கள். பார்க்கின்ற போது சலீம் இப்போது கைது செய்யப்பட்டார், JK பாய் கைது என்று சொன்னால் உடனடியாகவே அனைவருடைய மனங்களிலும் அல்லது அனைவருடைய கண்கள் முன்னும் தெரிவது அது ஒரு முஸ்லீம் சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய பெயர். ஆனால் ஏன் அந்த முஸ்லீம் சமூகத்தின் பெயர்கள் முன்வைக்கப்படுகிறது? அல்லது ஏன் தமிழர்களுக்கு முஸ்லீம் நபர்களின் பேரும் சிங்களவர்களுக்கும் ஒரு சிலருக்கு இவ்வாறான பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இந்த நாசகார வேலைகளில் ஈடுபடுத்துகிறார்கள் என்கின்ற சந்தேகம் பலத்திருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் அரசு முறையாக கவனம் செலுத்தி அடுத்த கட்ட விசாரணை வலையமைப்பு ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. இத்தனைக்கும் பின்னணியில், இந்த பெயர்கள் வைக்கின்ற பின்னணியில் வேறு யாருமல்ல, மிக பிரதானமான ஒரு புலனாய்வு அதிகாரியாக இருந்த சுரேஷ் சாலே தான் முக்கியமானவர் என்கின்ற தகவல் கூறப்படுகிறது. இந்த சுரேஷ் சாலே அவர்களால் தான் இந்த பெயர் மாற்றங்கள், யாருக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும், எவ்வாறான பெயர்கள் இவர் உச்சரிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் எல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இவர்களுக்குரிய பெயரின் அடிப்படையில் தான் புலனாய்வு பிரிவினுடைய இரண்டாம் நிலை பெயர்களாக இவர்கள் புலனாய்வு பிரிவிலே ஒரு மாத ஊதியம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறு பார்க்கின்ற போது இதில் பெரும் சதி ஒன்று இருக்கின்றது. இப்போது செவ்வந்தி கைது செய்யப்பட்டார் அல்லது தக்சி கைது செய்யப்பட்டார் என்பதற்கு அப்பால் இவர்களுக்கு பின்னால் இன்னும் பல இடங்களிலே தமிழர்களின் பெயர்களில் முஸ்லீம்கள் நடமாடுவதாக கூறப்படுகிறது. அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, முஸ்லீம் பெயர் வைத்தவர்கள் என்று கூறப்படுகிறது. எனவே சிங்கள மக்களையும் tamil மக்களையும் குழப்புவதற்கு இன்னும் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெயர்களை பயன்படுத்தி நாடு ஒரு சுபிட்சமான நிலையில் அல்லது அமைதியான நிலையில் இருக்கக்கூடாது என்பதில் அந்த குறித்த நபர்கள் அவதானமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இவைகள் கட்டமைக்கப்பட்டு இவை அவிழ்த்து விடப்படுவதாக கூறப்படுகிறது. நீங்கள் இன்னும் ஒரு வினாவினை கேட்பது புரிகின்றது. அப்படியானால் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் பிழையாக கூறுகிறீர்களா என்று. பௌத்தம் போதித்த அல்லது பௌத்தத்தின் அறம் வழி வந்தவர்கள் என்று கூறுகின்ற சிங்கள மக்களையும் கூட பாதாள உலக குழு என்கின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியதும் கடந்த காலத்திலிருந்து ஆட்சியாளர்கள். அதே போன்று 2009 வரைக்கும் வடக்கு கிழக்கிலும் ஒரு அறம் இருந்தது. அந்த அறங்கள் எல்லாம் இல்லை, அவர்கள் மீதும் ஒரு மற்றவர்களை விமர்சிப்பது போன்று ஒரு பிழையான அர்த்தம் கற்பிப்பதில் ஒரு சக்தி அல்லது புலனாய்வு கட்டமைப்பு மிக அவதானமாக செயற்பட்டிருக்கின்றது. இப்போது வெளிவருகின்ற பெயர்களின் பின்னணியில் இதில் எத்தனை புலனாய்வாளர்கள் தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்று Ishara Sewwandi அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முதல் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது புலனாய்வு அதிகாரிகளாகவும் போலீசாராகவும் இருக்கின்றார்கள். அதே வேளையில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. செவ்வந்தி விவகாரத்தை வெளியில் சொல்ல முடியாமல் இருப்பதாகவும் புலனாய்வு அதிகாரிகள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள், மூத்த அதிகாரிகள். காரணம், இப்போதும் புலனாய்வுத்துறை என்பது பலவீனப்பட்ட நிலையில் இருக்கின்றது. ஆனால் ஓரளவு சரி செய்யப்பட்டு வருவதாக கூறினாலும் கூட அதில் பெரிய சந்தேகம் இருக்கின்றது. இப்போது உடனடியாக அடுத்த கைதில் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நபராக இசாரா செவ்வந்தியினுடைய காதலன் அல்லது தாயினுடைய நண்பர் இங்கு முக்கியம் பெறுகின்றார். அந்த கைது இடம்பெறுமா? இவ்வாறான சூழ்நிலையில் தமிழர்களுக்கு முஸ்லிம் பெயர்கள் எதற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது? இந்த Ishara Sewwandi விடயத்திலே இரண்டு தமிழர்கள் தொடர்பு பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் tamil பெயரோடும் இன்னும் ஒருவர் முஸ்லிம் பெயரோடும் பயணிக்கின்றார். இவ்வாறு பார்க்கின்ற போது அடுத்தடுத்து என்னென்ன ஆபத்துக்கள் இலங்கைக்குள் நிகழப்போகிறது என்கின்ற சந்தேகம் பலரிடமும் வலுத்திருக்கின்றது. எனவே இப்போது தென்னிலங்கையில் ஒரு மிக பிரதான பேசுபொருளாக இருந்தாலும் கூட இந்த விடயத்தில் ஒரு ஆணிவேராக இருக்கக்கூடிய அரசியல் புள்ளி மிகவும் பதட்டத்தோடு இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அரசியல் புள்ளியை காலதாமதமின்றி கைது செய்ய வேண்டிய கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. காலதாமதமின்றி கைது செய்யாது விட்டால் சாட்சியங்களையும் விசாரணையையும் சீர்குலைப்பதோடு திசை மாற்றி விடுகின்ற, மடை மாற்றி விடுகின்ற வேலையை செய்வதற்கான அடுத்த கட்ட வேலை ஒன்று கீழ்மட்டங்களிலே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அரசுக்கு எதிரான போராட்டத்தை வடிவமைப்பதில் அவர்கள் வேறு ஒரு அர்த்தம் கற்பிப்பதற்கும் வேறு ஒரு தலைப்பில் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. எனவே அரசு இந்த விடயத்தில் எல்லா விடயத்திலும் விழிப்பாக இருக்கக்கூடிய அரசு இந்த விடயத்திலும் விழிப்பாக இருக்கும் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள் என்கின்ற தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.